ஏய் மம்மாங்க நிக்கறோம் வீடு கட்டி பாத்தா முடியல அதனால தான் வீடு செங்கல் மேல நிக்கறோம் அதை விடு பண்ணியா பண்ண நல்லா பண்ணியா சூப்பரா டேய் நீ நல்லா பண்ணியா இல்லையான்றதை நான் பார்த்தாதானே சொல்ல முடியும் கூட்டி எவ்ளோ நாளா பண்ண ஆறு மாசம் பண்ண யார் யார பண்ண

ஏத்தி விடும் போது கூட இருந்தா இப்ப இறங்கறதுக்கு என்ன பண்றது என்ன வந்து இறை கூட்டு போடா என்னடா இங்க வந்து தனியா நிக்கிற மா வாழ்க்கை எனக்கு ரொம்ப வெறுப்பு போச்சு டேய் என்னடா இப்படி எல்லாம் பேசுற பின்ன என்னமா எவ்வளவு சந்தோஷமா இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சு மா மது வேற இப்படி ஆயிட்டா அக்கா மாமா யாருமே வீட்டுல இருக்கிறது இல்ல வேலைக்கு போனா கூட முழுசா கான்சென்ட்ரேஷன் பண்ணவே முடியலமா எனக்கு ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குமா டேய் கண்டதெல்லாம் நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காதடா சாமியார் என்ன சொல்லிருக்காரு இன்னைக்கு ஒரு நாள் அவகாசம் கேட்டிருக்காரு இல்ல கண்டிப்பா நம்ம குடும்பத்தை காப்பாத்து எங்கண்ணா கிளம்பிட்டீங்க ஐயா சாமிகளா என்ன ஆதை விடுங்கப்பா நான் சாங்க விரும்பல அந்த அளவுக்கு ஒருத்தர பாடி இது இல்ல அண்ணா என்ன சொல்றீங்கன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது உனக்கு புரியாதுப்பா இந்த சாமியாரு இந்த அளவுக்கு என்ன புலம்ப விட்டுட்டானையா இப்படியே நான் இங்க இருந்து மெதுவா எஸ்கப் ஆயிரு அண்ண வாங்குன சாமியார் கூப்பிடறண்ணா கூப்பிட்டாரா ஐயோ ஐயோ நான் வெளியில போயிட்டேன் சொல்லுடு நான் இப்படி எஸ்கப் ஆக வாங்குனேன் வாட வாங்கின சாமிக்கும்

அந்த சாமியார் வந்து அவங்களை காப்பாத்த போறானா அவனோட கதி என்ன ஆகும் நம்ம

இவ்ளோ தொல்லையா இருக்குது சூரியன் போயிடுச்சு தொல்லையா இருக்கும் வாடா சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம் வா வா தண்ணி வந்து சரி தெரியல

உண்மையான ஒரு ஆவி துரத்தின் வருது ஆவியா ஏன் சாந்திங்க இந்த மாலை பிடிச்சிக்க முருகா දrma wang சame.